ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்காக இன்னொரு திருக்குறளில் வந்திருக்கேன். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. ஒரு சின்ன மீனிங்க்கு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஒரு மனுஷன் வீடு கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன தேவை? தண்ணி. அதுக்கு போர் போடுறான், உப்பு தண்ணி போர். பக்கத்துலேயே அந்த பூமியவே பொளந்து நிறைய ஓட்டைகளை போட்டு மிஷின்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வீடும் கட்டிட்டான். அந்த பூமி நான் உனக்கு தண்ணி தர மாட்டேன், நீ என்னை காயப்படுத்திட்டேன்னு சொல்கிறது கிடையாது. ஏன்னா அதுதான் அதோட குணம், பூமியோட குணம் அதுதான். ஓகே, இப்போ நம்மளே கூட வச்சுக்கலாம். நம்மள நிறைய பேர் டீஸ் பண்ணுவாங்க. நீ பார்க்க அழகா இல்லை, நீ பார்க்க நல்லா இல்லை, அவ்வளோ மா நம்ம மார்க் எடுக்க போனோம்னா உன்னால் அவ்வளோ மார்க்லாம் எடுக்க முடியாது, ட்ரை பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணுறோமா, நான் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோம்னா உன்னால் முடியாது, அதெல்லாம் முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாங்கி நம்ம என்ன சொல்லணும்னா, சரி பாய், நீ வந்து வீட்டுக்கு போயிட்டு வா, சரி பாய் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தான் தலைமிக்க குணம் கொண்டவங்க. நம் அந்த நிமிஷத்தில் நம்மளும் பூமியும் சரிசமமான இடத்துல இருப்போம். யாராச்சும் நம்மளை இந்த மாதிரி டீஸ் பண்ணுறாங்களோ அதை தாண்டி போகிறது தான் லைஃப். அதனால் சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி.